Hello chutties, welcome to Chutty Kids. உயிரெழுத்துக்கள் கூட்டல் மெய்யெழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். இன் கூட்டல் ஆ ந. சொல்லுங்க சுட்டீஸ். ந. நாணயம். சொல்லுங்க சுட்டீஸ். நாணயம். இன் கூட்டல் ஆ நா. சொல்லுங்க சுட்டீஸ். நா. கண்ணாடி. சொல்லுங்க சுட்டீஸ். கண்ணாடி. இன் கூட்டல் ஈ நீ. சொல்லுங்க சுட்டீஸ். நீ. அணில். சொல்லுங்க சுட்டீஸ். அணில். இன் கூட்டல் ஈ நீ. சொல்லுங்க சுட்டீஸ். நீ. தண்ணீர். சொல்லுங்க சுட்டீஸ். தண்ணீர். இன் கூட்டல் உ நு. சொல்லுங்க சுட்டீஸ். நு. அணுக்கரு. சொல்லுங்க சுட்டீஸ். அணுக்கரு. இன் கூட்டல் உ நூ. சொல்லுங்க சுட்டீஸ். நூ. எண்ணூறு. சொல்லுங்க சுட்டீஸ். எண்ணூறு. இன் கூட்டல் ஏ நே. சொல்லுங்க சுட்டீஸ். நே. வெண்ணெய். சொல்லுங்க சுட்டீஸ். வெண்ணெய். இன் கூட்டல் ஏ நே. சொல்லுங்க சுட்டீஸ். நே. விண்ணேறு. சொல்லுங்க சுட்டீஸ். விண்ணேறு. இடி. இன் கூட்டல் ஐ நை. சொல்லுங்க சுட்டீஸ். நை. வீணை. சொல்லுங்க சுட்டீஸ். வீணை.
இன் கூட்டல் ஓ நோ. சொல்லுங்க சுட்டீஸ், நோ. காணொளி. சொல்லுங்க சுட்டீஸ், காணொளி. இன் கூட்டல் ஓ நோ. சொல்லுங்க சுட்டீஸ், நோ. விண்ணோர். சொல்லுங்க சுட்டீஸ், விண்ணோர். தேவர்கள். இன் கூட்டல் ஔ நவ். சொல்லுங்க சுட்டீஸ், now now. Thank you for watching. If you like this video, hit the like button and share. Don't forget to subscribe Chutty Kidz.